அனைவருக்கும் வணக்கம். வாரம் ஒரு கவிஞர் நிகழ்ச்சியில் இன்றைய கவிஞர் கவிஞர் மருதகாசி அவர்கள். தாலாட்டு. நீலவண்ண கண்ணாவாடா, நீ ஒரு முத்தம் தாடா, நிலையான இன்பம் தந்து விளையாடும் செல்வாவாடா, பிள்ளையில்லா களியும் தீர வள்ளல் உந்தன் வடிவில் வந்தான், எல்லையில்லா கருணை தன்னை என்னவென்று சொல்வேனப்பா. வானம் பாடி கானம் கேட்டு வசந்த கால தென்றல் காற்றின் தேன் மலர்கள் சிரிக்கும் காட்சி, செல்வன் துயில் நீங்கும் மாட்சி. தங்க நிறம் உந்தன் அங்கம், அன்பு முகம் சந்திர பிம்பம், கண்ணால் உன்னை கண்டால் போதும் கவலையெல்லாம் பறந்தே போகும். சின்னஞ்சிறு திலகம் வைத்து சிங்காரமாய் புருவம் தீட்டி, பொன்னாலான நகை பூட்டி கண்ணா கொஞ்சம் கருணை காட்டு. நடுங்க செய்யும் வாடை காற்றே, நியாயமில்லா உந்தன் செய்கை, தடை செய்தேன் தாளை போட்டு முடிந்தால் உன் திறமை காட்டு. அறிவிருக்கும் அன்பிருக்கும் பண்பிருக்கும் சிலரிடம், அழகிருக்கும் பணமிருக்கும் பகட்டிருக்கும் பலரிடம். இது தெரியும் அது தெரியாது, ஏழு அடுக்கு மாடியில் இருக்கின்ற பேர்வணிக எத்தனையோ தப்பு தாண்டா பண்ணுவாங்க. ஏழை எளியவங்க இல்லாத காரணத்தால் ஏதோ சிறு தவறு பண்ணுவாங்க. ஜாலி மைனர்கள் விசிறி மடிப்பிலே கிழிஞ்சல் ஒரு கோடி இருக்கும். தொழிலாளி துவச்சு உடுத்தும் உடையிலே தையல் பல ஓடி இருக்கும். கனகனவனின் நெஞ்சில் என்னாலும் கபடம் பொறாமை எனும் அழுக்கிருக்கும். கள்ளமறியா பட்டாளி மேனியில் உள்ளபடி வேர்வை அழுக்கிருக்கும். இதுதான் உலகமடா மனிதா, இதுதான் உலகமடா. பொருள் இருந்தால் வந்து கூடும், அதை இழந்தால் விலகி ஓடும். உதைத்தவன் காலை முத்தமிடும், உத்தமர் வாழ்வை கொத்திவிடும். உதட்டில் உறவு உள்ளத்தில் பகையும் வளர்த்தே அறிவை மாய்த்துவிடும். உழைப்பவன் கையில் ஓடு தரும், உணவுக்கு பதிலாய் நஞ்சை தரும். பழியே புரியினும் கோடியோன் புசிக்க பாலும் பழமும் தினம் தேடி வரும். மெய்யை சொய்யாய் மாற்றிவிடும், வீணையே சிறையில் பூட்டிவிடும். பொய்யும் புரட்டும் நிறைந்தவன் தன்னை புகழ்ந்தே பாடல் புனைந்துவிடும். உருளும் பணம் முன்னே உலகம் அதன் பின்னே, தெரிந்து நட கண்ணே நீ திறமையுடனே. உல்லாசமும் சல்லாபமும் சொல்லாமலே தன்னால் வரும். எல்லோரும் நம்மை கொண்டாடவே இல்லாத பெயர் எல்லாம் தரும். உள்ளத்தை கோட்டை விட ஆளிருக்கும் போது சில்லறை பஞ்சம் நம்ம கூட்டத்திற்கு ஏது? கண்ணாலே ஜாடை காட்டு, உன் கையை கொஞ்சம் நீட்டு, உன் எண்ணம் போல இன்ப வாழ்வு வந்து சேரும். தள்ளாடும் கிழ தாத்தாவுக்கும் துள்ளாட்டம் போட ஆசை வரும். ஒய்யாரிகள் நேசம் தரும், மெய்யான சுகவாசம் பெறும். நன்றி, வணக்கம்.